Hi, I am Sathya. நான் ஒரு AI enthusiast. 2009ல The Singularity is Near book படிச்சதுலேருந்து இந்த ஃபீல்டு மேலே எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதுலேருந்து க்ளோஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் பேக்ரவுண்டால ஏஐல வர சில மேத்தமெட்டிக்கல் கான்செப்ட் பற்றின ஃபண்டாஸ் எனக்கு கொஞ்சம் தெரியும். இதுக்கு முன்னாடி நான் ஆப்பிள், அமேசான், இன்டெல்ல வேலை பண்ணியிருக்கிறேன். இப்போ குவால்காமில் வேலை பண்ணிட்டு இருக்கேன். 2023ல ஒரு மேஜிக்கலான விஷயம் நடந்தது. AI மனுஷங்க கிட்ட ரொம்ப அர்த்தமுள்ளதாகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் பேச ஆரம்பிச்சது. அதுவும் எந்த துறையை பத்தியும் இது பேச ஆரம்பிச்சது. எக்ஸாம் பாஸ் பண்ணுச்சு, பெரிய பெரிய சிக்கலான ப்ராப்ளமை சால்வ் பண்ணுச்சு. இது ஒரு பக்கம் பெரிய நம்பிக்கையை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பீதியை ஏற்படுத்திருச்சு. ஏஐயோட இப்போத்திய ஸ்டேட்டஸை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி AI சிஸ்டம்ஸ்னா என்னன்னு ஒரு குயிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ட்ரெடிஷ்னல் கம்ப்யூட்டிங்க்கும் ஏஐக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ட்ரெடிஷ்னல் கம்ப்யூட்டிங்ல லாஜிக், பேசிக் அரித்மெட்டிக் தான் வந்து பில்டிங் பிளாக்ஸ். அதுல ஒரு ஒரு ஸ்டெப்பையும் மனுஷங்க தான் ப்ரோக்ராம் பண்றோம் சாஃப்ட்வேர் மூலியமா. ஆனா ஏஐல நியூரல் நெட்வொர்க்ஸ் சொல்ற பில்லியன் கணக்கான நோட்ஸ் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி நம்ம மூளையில இருக்கிற நியூரான் மாதிரி. இதுக்கு பேசிக்கலி என்னன்னா லீனியர் அல்ஜிப்ரா, கால்குலஸ், அட்வான்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ஒரு சில ஈக்குவேஷன்ஸ் தான். ஸோ இதனால வந்து ப்ரோக்ராமுக்கு பதிலாக அன்ஸ்ட்ரக்சர்டு விஷயங்களை, அன்ஸ்ட்ரக்சர்ட் டேட்டாவை இந்த AI சிஸ்டம்ஸ்ல ட்ரெயின் பண்ண முடியுது. ப்ரோக்ராம் பண்றதுக்கு பதிலாக ட்ரெயின் பண்றோம் நம்ம மனுஷங்க மாதிரி. 2023ல GPT-4 release ஆன போது அதோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து எல்லாரும் அசந்து போயிட்டாங்க. நியூரல் நெட்வொர்க்ல இருக்கிற நோட்ஸ், அதாவது பாராமீட்டர்ஸ் எண்ணிக்கைக்கும் அதோட திறமைக்கும் நேரடி தொடர்பு இருந்துச்சு. நெட்வொர்க் எவ்வளோ பெருசா இருந்ததோ அவ்வளோ பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ். GPT-4ல இருந்து GPT-3, அப்புறம் GPT-4க்கு மாடல் பெருசாக பெருசாக ஒரு ஒரு தடவையும் பெர்ஃபார்மன்ஸையும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பெரிய முன்னேற்றம் தெரிஞ்சுது. இதனால இன்னும் பெருசாக்கினா இன்னும் பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும்னு நிறைய பேர் நம்பினாங்க. ஆனா உண்மையிலே என்ன ஆச்சுன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் வரல. GPT-4ஐ விட 6-7 மடங்கு பெருசா இருந்தாலும் GPT-4.5 release ஆன போது அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஏதோ சின்ன சின்ன அப்கிரேட் மாதிரி தான் இருந்துச்சே தவிர ஒரு பெரிய புரட்சித்தரமான இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அக்யூரேசி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு, ஆனா பெரும்பாலான பெஞ்ச் மார்க்ல சில பாயிண்ட் தான் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. இதனால சும்மா பேராமீட்டர்ஸை ஏத்திக்கிட்டே போறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல பெரிய பிரயோஜனம் இல்லைன்ட்டு ஒருமித்த கருத்து உருவாச்சு. இதுக்கு ஆங்கிலத்தை டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க.
சரி, ஸ்கேலிங் எதிர்பார்த்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதனால வேற சில புதுமையான இன்னோவேஷன் வந்தது. முதல்ல மாடல் டிஸ்டிலேஷன். இது ஒரு பெரிய மாடல்ல இருக்கிற அறிவை ஒரு சின்ன மாடலுக்கு மாத்துறது. இது எப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேஷன் மாதிரி. டீச்சர் மாடல் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதை ஸ்டூடெண்ட் மாடலுக்கு இன்னும் கிளியரா சுருக்கி கொடுக்கறாங்க. அடுத்தது இன்ஃபரன்ஸ் டைம் கம்ப்யூட்டிங். நீங்க ஒரு எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அரை மணி நேரம் எக்ஸாம் எழுதுறதுக்கு பதிலாக 5 மணி நேரம் கொடுத்தா நீங்க நல்லா யோசிச்சு ரிவைஸ் பண்ணி எக்ஸாம்ல அதிக மார்க் எடுப்பீங்க இல்ல? அதே மாதிரி தான் ஒரு குவரியை ப்ராசஸ் பண்றதுக்கு மாடலுக்கு அதிகமா டைம் கொடுத்தா அது இன்னும் ஆழமா யோசிச்சு நல்லா பதில் கொடுக்கும். இது ரீசனிங் மாடலுக்குன்னு பேர். கடைசியா ஏஜென்டிக் அப்ரோச்சஸ். இது பல மாடல்கள் இல்ல பல டூல்ஸ்கள் ஒன்னா சேர்ந்து வேலை பண்ணும். நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வச்சு எல்லா வேலையும் பார்க்க சொல்ற மாதிரி இந்த AI கிட்ட நான் இந்த இடத்துக்கு சுற்றுலா போகணும் அப்படின்னு சொன்னா போறோம். அதுவே விமான டிக்கெட் வெப்சைட்ல போய் பார்க்கும், ஹோட்டல் புக் பண்ணும், சாப்பாடுலாம் எங்க எங்கன்னு பார்த்து வச்சுக்கும். ஸோ எங்கெங்க சுத்தி சுத்தி பார்க்கணும் அதுவும் பார்த்துக்கும். அப்புறம் நம்ம ஃபைனான்சியல் ஆக்சஸ் கொடுத்தா அதையும் பணத்தை கட்டிட்டு எல்லாத்தையும் திட்டம் போட்டு முடிச்சிடும். நம்ம வெறும் பேக்கை பேக் பண்ணி கிளம்புனா போறோம். சரி, எவ்வளவு திறம் வாய்ந்ததுன்னு சொல்றதுக்கு சில அளவுகோல் இருக்கு. இந்த AI மாடல்லாம் வந்துட்டு எவ்வளவு திறம் வாய்ந்ததுன்னு சொல்றதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கு. இதுக்கு ஆங்கிலத்துல பெஞ்ச் மார்க்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இங்க வந்து 2 பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்கேன். முதல் benchmark software engineering verified benchmark. அதாவது நிஜ உலக சாஃப்ட்வேர் பிரச்சனைகளை வச்சு எக்ஸ்பர்ட்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 13% தான் பண்ணுச்சு. லாஸ்ட் இயர் GPT-4o வந்து 33% கிட்ட ஸ்கோர் எடுத்தது. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் கிளாட் சோனட் அப்படின்ற மாடல் 80% வரைக்கும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் காட்டியிருக்கு. அது அந்த கிளாட் சோனட் லாஸ்ட் வீக் தான் ரிலீஸ் ஆச்சு. அடுத்தது ரெண்டாவது பெஞ்ச் மார்க் கோட் ஃபோர்ஸஸ் ஒரு காம்படிட்டிவ் ப்ரோக்ராமிங். இது கூகுள் இல்ல ஃபேஸ்புக்ல கேட்கிற மாதிரி ஒரு கஷ்டமான இன்டர்வியூ கோடிங் கொஸ்டின்ஸ். இதுல வந்து GPT-4o வந்து லாஸ்ட் இயர் ஹியூமன் மீடியத்துக்கும் கீழே தான் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஆனா இப்ப இருக்கிற o3 top human beings, top 100 human beings உலகத்திலே அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதுக்கு ஈக்குவலா பண்ணிருக்கு. இது பெரிய பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலும் நிஜ உலக வேலையில யூஸ் பண்ற மாதிரி இருக்கிற வரைக்கும் நம்ம இதை பெருசா சொல்ல முடியாது.
இப்போ இருக்கிற மாடல்ல சில முக்கியமான குறைகளை, அதாவது டிராபேக்ஸை சொல்ல விரும்புகிறேன். முதல்ல ஹலூசினேஷன் ப்ராப்ளம். அதாவது மாடல் பகல் கனவு கண்டு தப்பு தப்பான தகவலை கொடுக்குது. இது முதல் ரிலீஸ்ல இருந்தே இருக்கு. கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருந்தாலும் முழுசா நம்பகமான சிஸ்டம் உருவாக்க இது பத்தாது. இன்னொரு குறைபாடு லாங் டேர்ம் பிளானிங் திறமை இல்லாதது. நாம் லாங் டேர்ம் ரீசனிங் அல்லது பிளானிங் செய்ய முயற்சி பண்ணா அது ரொம்ப காஸ்ட்லி ஆகுது. சரி, ஏஐலேயே சில குறைகள் இருந்தாலும் அதை கம்பெனிக்குள்ள கொண்டு வரதுல சில சவால்கள் இருக்கு. AI அடாப்ட் பண்றதுக்கு பழைய சிஸ்டம்ஸ், அதாவது லெகசி சிஸ்டம்ஸ் கூட ரொம்ப காம்ப்ளெக்ஸான இன்டிகிரேஷன் தேவைப்படுது. நம்ம நல்ல செக்யூரிட்டி புரோட்டோகாலையும் பார்க்கணும். அது போக கவர்மெண்ட் ரெகுலேட்டரி ரூல்ஸுக்கு கம்ப்ளையன்ஸா இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்துக்கும் மேல பெரிய கம்பெனிங்க ஒரு மந்த நிலையில, அதாவது ஹியூஜ் இனர்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்கும். அது எந்த ஒரு புது மாற்றத்தையும் ஸ்லோ பண்ணிடும். இதுக்கு மேல இருக்கிற வேலை செய்யறவங்களுக்கு புதுசா ட்ரைனிங் கொடுக்கணும். அப்புறம் பியூரோகிராட்டிக் ஹர்டல்ஸ், அதாவது அதிகார வர்க்க தடைகளை வேற நீக்கணும். ஸோ இந்த எல்லா விஷயமும் AI அடாப்ஷன் நம்ம நினைக்கிற மாதிரி, இந்த எல்லா விஷயம் இருக்கிறதுனால நம்ம நினைக்கிற மாதிரி AI அடாப்ஷன் அவ்வளோ ஃபாஸ்டா நடக்காம ஸ்லோவா தான் நடந்துட்டு இருக்கு.